இந்த மேடையிலே நிற்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையிலே நிற்பதற்கும் எனக்கு வேறு வித்தியாசம் கிடையாது. என்னுடைய மேடையிலே நான் நிற்கிறேன் என்ற அந்த பெருமிதத்தோடு இந்த மேடையிலே நான் நிற்கிறேன். ஏனென்றால் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகிற்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது அப்படிப்பட்ட ஒன்று. தொடர்ச்சி, தமிழ் மொழியை சொல்லுவோம், தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு மொழி என்று. அதே போல தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய உறவு நம்முடைய உறவு. இங்கே பேசியவர்களெல்லாம் நம்முடைய மரியாதைக்குரிய, அன்பிற்குரிய, போற்றுதலுக்குரிய காயிதே மில்லத்தவர்களை பற்றியெல்லாம் பேசினார்கள். ஒரு மிகப்பெரிய பாடத்தை அவர் அன்றே இன்று இருக்கக்கூடிய பிஜேபிக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதை புரிந்து கொண்டாலே அவர்கள் நேர்வழியிலே நடக்க முடியும். அன்றே சொன்னார், எங்களுடைய வழி இஸ்லாம், ஆனால் எங்களுடைய நாடு இந்தியா என்று. நான் அல்லாஹ் என்று சொல்லுவதற்கு முன்னால் அம்மா என்று சொன்னவன் என்னுடைய மொழி தமிழ் மொழி, தாய்மொழி என்று சொன்ன பெருமை மிக்க தலைமகன் அவர். இப்படி மொழிக்காக, இந்த மண்ணிற்காக அவர்கள் கொண்டாடக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு சிறையிலிருந்து வேண்டியே வந்த பொழுது நம்முடைய இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களில் முக்கியமாக நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். இன்று யாரை அவர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்களோ, தன்னுடைய சிந்தனையின் கருவூலமாக நிற்கிறார்களோ, நினைக்கிறார்களோ, அவங்கெல்லாம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எங்களை மன்னித்து விடுங்க, நாங்க பண்ணது தப்பு, என்னை வெளியில விட்டா போதும் என்று வந்தவர்கள் தான். இன்னைக்கு ஆட்சியிலே இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் இந்த நாட்டின் விடுதலைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னைக்கு பிரிட்டிஷாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விடுதலை போராட்டத்திலே அவர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள் என்றால் யாரும் இல்லை. இப்படிப்பட்ட வரலாறு வைத்திருக்கக்கூடிய ஒருவர்கள் தான் நம்மை பார்த்து தேச விரோதிகள் என்கிறார்கள், அர்பன் நக்சல் அப்படிங்கிறாங்க. ஆனா எனக்கு பெருமையா தான் இருக்கு. என்னை பார்த்து நீ அர்பன் நக்சல் என்று சொல்லும் பொழுது நீ இந்த நாட்டிற்கு விரோதமாக பேசுகிறாய் என்று சொல்லும் பொழுது எனக்கு தெரியும், நான் நாட்டிற்கு விரோதமாக பேசவில்லை, உங்களுடைய அரசியலை எதிர்த்து பேசுகிறேன் என்று. ஒவ்வொரு முறையும் பிஜேபி இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை எதிர்த்து பேசும் பொழுது, எங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை கொட்டும் பொழுது எங்களுக்கு அது கழுத்தில் விழக்கூடிய மாலையாக மாறுகிறது. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டின் இறையாண்மையை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் செல்லக்கூடிய பாதை மார்க்கம் சரியான ஒன்று என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒன்றுதான் அது. ஆட்சி பொறுப்பில் அமர்ந்து கொண்டு பிஜேபி தொடர்ந்து எத்தனையோ தரவுகள், எத்தனையோ டாட்டா, உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் எடுக்கக்கூடிய அந்த சர்வேக்களிலே, ஆய்வுகளிலே பார்க்கும் பொழுது ஒரு இனத்தை எதிர்த்து, சிறுபான்மை மக்களை எதிர்த்து அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அதுவும் எந்த இயக்கத்தை சார்ந்த அரசியல் தலைவர்கள்னு உங்களுக்கு தெரியும், பிஜேபியை சார்ந்த தலைவர்கள், ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த தலைவர்கள் தொடர்ந்து அதிகமாக அவர்கள் மீது ஒரு வெறுப்பு பேச்சை கொட்டி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளிலே முதலிடத்திலே இருக்கக்கூடிய நாடு இந்தியா என்று நம்மை பார்த்து அவர்கள் சுட்டிக்காட்டும் பொழுது அதற்கு காரணமாக இருப்பது ஆட்சியிலே, ஒன்றியத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆட்சி பொறுப்பிற்கும் வருவதற்கு முன்னால் அவர்கள் இஸ்லாமிய மக்களை, சிறுபான்மையின மக்களை எதிர்த்து கொட்டி கொண்டிருந்த அந்த காழ்ப்புணர்வு ஆட்சி பீடத்திலே ஏறிய நாள் முதல் ஒவ்வொரு நாளும் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை மசோதாக்களும் மாநில உரிமைகளை தட்டி பறிக்கக்கூடிய மசோதாக்கள், இல்லை என்றால் அந்த மசோதாக்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான மசோதாக்கள் என்பதை இந்த நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. சிஏஏ கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு கூட்டணியிலே இருக்கக்கூடிய நான் தான் உண்மையான நடுவுல கொஞ்ச நாள் சொல்லிக்கிட்டு இருந்தார் எடப்பாடியார், இச்சிறுபான்மை மக்களுடைய சகோதரன் நான். சிஏஏ கொண்டு வந்த பொழுது எதிர்க்கவில்லை. இப்பொழுது மறுபடியும் கூட்டணி எங்க போச்சு நட்புன்னு எனக்கு தெரியல. நான் நான் தான் சகோதரன் என்ற அந்த சகோதர தத்துவம் எங்கே போனது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது கொண்டு வரப்பட்ட போது எதிர்த்தவர்கள் இந்த மேடையிலே இருக்கக்கூடிய தலைவர்கள், எதிர்த்தவர்கள் நாம். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள், டெல்லியிலே நம்முடைய கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் அதை தொடர்ந்து எதிர்த்தோம், பிரச்சாரம் செய்தோம்.
கொண்டு வந்த போது அதை சொன்னார்கள், வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இது தடையாக இருக்குமே தவிர இந்தியாவிலே வாழக்கூடிய எந்த இஸ்லாமியர்களும் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று. ஆனால் இன்று கண்கூடாக பார்க்கிறோம் எந்த அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அது பாதிக்க உள்ளாக்குகிறது என்று. அதை தாண்டி ஏதோ இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்களாக முத்தலாக்குக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வந்தார்கள். நான் அதை எதிர்த்து பேசும் பொழுது நாடாளுமன்றத்திலே எதிரிலே இருந்த ஒரு முன்னாள் அமைச்சர் என்னிடம் கேட்டார், உங்களுக்கு பெண்கள் மீது அக்கறை இல்லையா என்று. நான் கேட்டேன், எனக்கு பெண்கள் மீது அக்கறை இருக்கிறது, எல்லா பெண்கள் மீதும் அக்கறை இருக்கிறது, உங்களுக்கு ஏன் இஸ்லாமிய பெண்கள் மீது மட்டும் இவ்வளவு திடீரென்று அக்கறை வருகிறது? ஏனென்றால் அந்த முத்தலாக் தடை சட்டத்தை பயன்படுத்தி இங்கே நம்முடைய ராஜ்யசபா உறுப்பினர் ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் இங்கே வந்திருக்கிறார். நான் கேட்கிறேன், வேறு எந்த மதத்திலேயாவது ஒரு கணவன் தன்னுடைய குடும்பத்தை விட்டு விடுகிறான் என்ற ஒரு நிலை வரும் பொழுது ஒரு வருஷம் சிறைக்கு அனுப்பக்கூடிய சட்டம் இருக்கிறதா? இல்ல இல்லையா? There is no uh, other religion which says you have to go to jail when you abandon your family. கிடையாது. ஆனா அது ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒருவன் முத்தலாக் இஸ்லாத்திலே ஏற்றுக்கொள்ளாத ஒன்று, முத்தலாக் சொல்ல முடியாது இஸ்லாத்துல, அதற்கு என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. ஆனா மார்க்கம் மதம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை ஒருவன் செய்யும் பொழுது அங்கேயே அது தவறு என்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக மாறக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் அவர்களை அந்த தவறை செய்யக்கூடியவனை ஒரு ஆண்டுக்கு சிறைக்கு அனுப்பலாம். அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அவர்களை பயமுறுத்த அச்சுறுத்த கொண்டு வரப்பட்ட சட்டம். இப்படி ஒவ்வொன்றும் இப்பொழுது அடுத்து வக்கா பில்லு, வக்ஃப் போர்டு, இதை வந்து நாங்க சரி செய்கிறோம், சீர்படுத்துகிறோம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதுல இதே பிஜேபி தான் தொடர்ந்து யார் ஒரு கோயில்ல நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், யார் எந்த மதத்தை சார்ந்தவர்கள், யாரும் வேற மதத்தை சார்ந்தவர்களை கொண்டு வந்து போடுறதில்லை. அவங்க தாத்தா என்ன மதத்துல இருந்தாங்க, பாட்டி என்ன மதத்துல இருந்தாங்க, ஒண்ணு வீட்டு பெரியப்பா எந்த மதத்துல இருக்காங்க, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு தான் நம்ம வந்து யாராவது ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய அந்த போர்டுல கமிட்டியில யாரை போடணுங்கிறப்ப இத்தனை கேள்வி கேட்குறாங்க அவங்க இந்துக்களான்னு பாக்குறதுக்கு. ஆனா இஸ்லாத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களை அதை நிர்வகிப்பதற்கு இருக்கக்கூடிய அந்த போர்டில் நிர்வாகத்துல நீங்க மற்ற மதங்களை சேர்ந்தவர்களை கொண்டு வந்து போட வேண்டும் என்று ஒரு மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறீர்கள். இது எந்த விதத்துல நியாயம்? இதை யாரும் கேட்கக்கூடாது. கேட்டால் நாட்டிற்கு விரோதமாக பேசுகிறார்கள். அப்படி சொன்னால் கவலை இல்லை, பேசுவோம். ஏனென்றால் நாட்டிற்கு விரோதமாக, மனிதர்களுக்கு, மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள். எஸ்ஐஆர், இப்ப பீகார்ல எஸ்ஐஆர் என்று ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த எஸ்ஐஆரின் வழியாக இங்க பேசும்பொழுது ஓட்சோரி ஓட்சோரின்னாங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு சோறுனா ஆ ஏன்னா வேற வழி இல்லை. பாதி மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டம் என்ன, ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்கன்னா நமக்கு புரியாது. ஏன்னா ஹிந்தியில சமஸ்கிருதத்துல தான் பேர் வைப்பாங்க. அந்த பேர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு கடையநல்லூர்லயும் அம்பாசமுத்திரத்திலயும் இருக்கக்கூடிய மக்கள் அந்த திட்டம் என்னன்னு அவங்க ஹிந்திலையும் சமஸ்கிருதத்திலையும் வைக்கிற பேரை தான் நீங்க புரிஞ்சுக்கிட்டு கொண்டு போய் அந்த திட்டத்துக்காக விண்ணப்பத்தை கொடுக்கணும். அது முதல்ல என்னன்னு புரியணும்ல நமக்கு. எனக்கே புரியறது இல்லை. இதுல சட்டத்துக்கு வேற ஹிந்தியில சமஸ்கிருதத்துல பேரு. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, அவருக்கு ஹிந்தி தெரியுமான்னு தெரியல எனக்கு. தெரியுமா? சரி. தமிழ்நாடு வேணான்னு விட்டுட்டோம், ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டோம். இப்ப கேரளாலையும் வேண்டாங்கிறாங்க, மகாராஷ்டிரால வேண்டாங்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடுக்கு முன்னாடியே தெரியும், ஒன்ன விட்டீங்கன்னா பின்னாடியே நிறைய விஷயம் வரும்னு. அதனாலதான் அப்பொழுதே மொழி போர் என்ற அந்த போரை தொடங்கி தமிழை பாதுகாத்தோம், நம்முடைய மக்களை பாதுகாத்தோம். இந்த எஸ்ஐஆரை கொண்டு வர அந்த பட்டியலை சரி செய்கிறேன் என்று சொல்லி கிஷான்கஞ்ச் என்ற மாவட்டத்தில் அறுபத்தி எட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அங்க அந்த மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்டேஜ் பன்னெண்டு சதவீதம் ஓட்டு காணவில்லை ஒரு மாவட்டத்தில். பூர்ணியான்னு ஒரு மாவட்டம், அதுல முப்பத்தி எட்டு சதவிகிதம் இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். அங்க எவ்வளவு ஓட்டு காணலைன்னா பன்னெண்டு புள்ளி எட்டு சதவீதம் ஓட்டு திடீர்னு காண போயிடுச்சு, குறைஞ்சிருச்சு. கோபால்கஞ்ச் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், அங்க பதிமூணு சதவீதம் தலித்கள், பதினேழு சதவீதம் இஸ்லாமியர்கள். அங்க பதினஞ்சு சதவீதம் ஓட்டு காணவில்லை. மதுபானி அப்படிங்கிற ஒரு மாவட்டம், அங்க பதிமூணு சதவிகிதம் தலித் மக்கள், பதினெட்டு சதவீதம் இஸ்லாமிய மக்கள், கிட்டத்தட்ட பதினோரு சதவிகிதம் ஓட்டு காணவில்லை. ராஜ்பூர் அந்த பகுதியிலே ஷெட்யூல் காஸ்ட் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ரிசர்வ் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சீட், அந்த சீட்டு அங்க அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் பெண்களுடைய ஓட்டுகள் காணவில்லை. மொத்தம் பீகார்ல ஐம்பத்தி ஐந்து சதவீதம், இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு சொல்லுகிறேன், அங்கே மொத்தம் ஐம்பத்தி ஐந்து சதவிகித பெண்களுக்கான ஓட்டுக்கள் காணவில்லை. பெண்களை பார்த்தா என்ன பயம்னு தெரியல, ஆனா நல்லா சிந்திச்சு சரியா ஓட்டு போடுவோன்னு அவங்களுக்கு ஒரு பயம். எதுக்கும் மயங்கிட மாட்டோம்னு தெரியும். அதனால பெண்கள் ஓட்டம் முதல்ல தூக்கு, ஐம்பத்தஞ்சு சதவீதம் காணும். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் அங்கே இஸ்லாமியர்கள், தலித்கள், பெண்கள், சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் ஓட்டு சதவிகிதம் குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழல். பீகார்ல ஒன்றை குறிப்பிடுகிறேன். பல தொகுதிகளில் கிட்டத்தட்ட பிஜேபி சென்ற முறை அவர்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றதென்றால் பல தொகுதிகளில் மூவாயிரத்திற்கும் குறைவான வாக்கு வித்தியாசத்திலே தான் அங்கே வெற்றி பெற்றார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருபது சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஓட்டு காணலைன்னா தேர்தலுடைய முடிவுகளை அது எந்த அளவுக்கு மாற்றி அமைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க மட்டும் இல்ல, இதற்கு முன்னால் நடைபெற்றிருக்கக்கூடிய எத்தனையோ மாநில தேர்தல்களிலே இதே பாணியை கையாண்டு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய ஆட்சி மக்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சியா அல்லது எலெக்ஷன் கமிஷன் தேர்ந்தெடுத்து அங்கே நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆட்சியா என்று. நம்ம ஓட்டு போட்டு அங்க இருக்காங்களா இல்லைன்னா எலெக்ஷன் கமிஷனை கையில வச்சுக்கிட்டு அங்க இருக்காங்களான்னு தெரியல. அவங்க தொட வேண்டும் என்று நினைத்த அந்த நாரூனை தொட முடியவில்லை. இங்கே பேசும் பொழுது குறிப்பிட்டது போல நம்முடைய தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய இரண்டு இயக்கங்களின் உதவியோடு தான் அங்கே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் விலகினால் ஆட்சி இல்லை. அப்படி இருக்கும் பொழுதே இந்த நாட்டின் எதிர்காலத்தை தான் மட்டுமே தீர்மானிக்க வேண்டும் என்று நியாயமாக நடைபெற வேண்டிய தேர்தலை தனக்கு ஏற்ற தேர்தலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது எஸ்ஐஆர் என்பது இந்த ஆட்சியிலே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லை, special insincere revision, insincere in against the democracy of this country. It is insincere to the constitution of this country, insincere to the people of this country. We will out, throw out this insincere government and we will bring a country, we will create a country which will never allow you to come back to any position in this country. We will save the democracy. அந்த சூளுரையை இந்த மேடையிலே இந்த நாட்டின் ஒற்றுமையை, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியை, மொழியை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியை, மத சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய ஆட்சியை உருவாக்கி காட்டுவோம் காட்டுவோம் என்ற அந்த உறுதியோடு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய